Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், கபடி தான் முடிஞ்சிச்சுல. ஐபிஎல் இன்னும் 17 நாள் தான் இருக்குது மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆர்சிபி CSK. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அப்படிம்பீங்க. நிறைய விஷயங்கள் பேச இல்லையா? நிறைய பேர் சொல்கிறாங்க டெய்லி அஞ்சு அஞ்சு வீடியோ போடுங்க சார் கிரிக்கெட்டை பற்றின்னு. அப்படியும் நிறையா டைஹார்ட் ஃபேன்ஸ் இருக்காங்க. சில பேர் பார்க்கவே மாட்டாங்க. எனிவே, எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அதை பிரபலப்படுத்துறீங்களோ நிறைய விஷயங்கள் பேச முடியும். ஒவ்வொரு மேட்சை பற்றி நாங்களும் பேசுவோம். அண்ட் லேட்டஸ்ட் சி சேனலை வளர்த்து விடுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன கமெண்ட் தான் சொல்லணும், பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு, அறுக்காத இருக்கீங்களா? ரைட், 10 டீம் இருக்கு இல்லையா? 10 டீமில் ஒரு ஒரு பிளேயரை நான் பிக்கப் பண்ணியிருக்கேன். மேட்ச் வின்னர், வாட்ச் அவுட். ஒவ்வொரு டீம்லையும் எல்லாருமே நல்ல பிளேயர் தான். பட் எக்ஸப்ஷனலாக சில பிளேயர் இருப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு டீம்லையும் ஒன்று ஒன்று நான் கடகடன்னு சொல்ல போகிறேன், ரெக்கார்டோட சொல்ல போகிறேன். சும்மா குருட்டாம்போக்கில் நான் சொல்லலை இப்போது. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும். எதுவும் இதெல்லாம் தப்பு சார், அவர் தான் அப்படின்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் ரெக்கார்டோட சொல்கிறேன், ரெக்கார்டு தப்பாக இருந்தால் கூட கரெக்ட் மீ. ரைட், விஷயத்துக்கு போகலாமா? 10 டீமை பற்றி வீடியோ லாங்காக போவோம், பார்த்துங்க. ஃபஸ்ட்டு எஸ்ஆர்ஹெச்ல வந்து யார் போய் போவேன்? சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். என்னை பொறுத்தவரை அந்த ஸ்குவாடில் ஹென்ரிச் கிளாசன் ஒருத்தர் இருக்கார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு போன சீசன் விளையாண்டவர். போன சீசன் பார்த்தீங்கன்னா 448 ரன் எடுத்தார் 12 மேட்ச்லேயே. ஆமாம், அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 177.07. நல்லா இருக்குல்ல? அவர் he will be the match winner அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக சவுத் ஆஃப்ரிக்கா T20 league முடிஞ்சுது, ஜோஹன்ஸ்பர்க், டர்பன், கேப் டவுன் அங்கெல்லாம். அதில் வந்து அவர் டர்பன் சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு விளாட்றாரு. அது வந்து லக்னோ சூப்பர் ஜெயிண்டோட டீமு. அதுலேயே அவர் சும்மா இல்லை, 447 ரன் அடிச்சார் 13 மேட்ச்சில். இப்போ முடிஞ்சு போச்சு போன மாதம். ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளோ தெரியுமா? 207.90, second highest scorer in that league. So ideally T20க்கான ஆப்டான player இவர் தான் ஹென்ரிச் கிளாசன். குவிண்டன் டிகாக் இருந்ததுனால ஹென்ரிச் கிளாசனுக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல சவுத் ஆஃப்ரிக்கா நேஷனல் டீமில், கடந்த 10 வருஷமாக சொல்கிறேன். இப்போ குவிண்டன் டிகாக்னால இவர் தான் ஒரு ரெகுலர் கீப்பராக வேறு இருக்கார் சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ இதுதான் என்னை பொறுத்தவரை எஸ்ஆர்ஹெச்சில் watch out for Heinrich Klaasen. யாருப்பா? டெல்லி கேபிட்டல்ஸ் போயிடலாம் டக்குன்னு. எஸ், குல்தீப் யாதவ். நான் எப்போ சொல்லுவேன், bowlers win you tournament and batsman can win you matches. Bowlers தான் உங்களை டோர்னமெண்ட்டை ஜெயிக்க வைக்க முடியும். நீங்கள் எதிர் டீமில் ஒரு முக்கியமான பிளேயர் அவுட் பண்ணலன்னா, டிராவிஸ் ஹெட் அவுட் பண்ணல, வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அவங்க. 50 ஓவர் சொல்கிறேன். அதே மாதிரி தான் செமிஃபைனல் வேர்ல்டு கப் T20 நடந்ததில்ல ஆஸ்திரேலியாவில் போன வருஷம். அதில் என்னாச்சு? யாருமே அவுட் பண்ணல, 10 விக்கெட்டில் ஜெயிச்சுட்டு போயிட்டார் வரட்டான்னு பட்லரும் அலெக்ஸ் ஹேல்ஸும். அப்படி தான். So bowler plays important part, right? போதும், விஷயத்துக்கு வான்றீங்களா? குல்தீப் யாதவ் டெல்லி கேபிட்டல்ஸ் விளாட்றாரு. ஏன்னா அவங்களோட மேட்ச் எல்லாமே டெல்லி பொதுவாகவே ட்ரை பிச்சு, அவங்களோட ஹோம் கிரவுண்டு. ட்ரை பிச்சில் வந்து இந்த மாதிரி சைனா மேன் இன்னும் ஆக்வர்டு ஆக்ஷன் வர உங்களுக்கு தெரியும், அவர் போலிங் ஆக்ஷன் அது will be very effective. And இப்போ ரீசெண்டாக இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச்சில் கலக்குறாரு மனுஷன். டெஸ்ட் மேட்ச்லையும் பிரமாதமாக போடுறாரு. ஒரு காலத்தில் குல்ஷான் இருந்தது, அது தோனி நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேரையும், குல்தீப் யாதவையும் யுஸ்வேந்திர சாஹலையும். சாஹலை நவுத்தி விட்டாங்க, குல்தீப் யாதவ் இருக்காரு.
அண்ட் போன இந்த ரீசெண்டாக இப்போ கொஞ்ச நாள் போன வருஷம் மட்டுமே 9 T20 விளையாண்டாருங்க, 14 விக்கெட் எடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் முக்கியமாக எக்கனாமி ரேட் 5.96, அதான் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் ஐபிஎல்ல வந்து முடிஞ்சு போன ஐபிஎல்ல 10 விக்கெட் எடுத்தார், எக்கனாமி ரேட் 7.37. 2022 IPL என்ன பண்ணாரு கேட்பீங்க, அதுதான் பயங்கரம். 21 விக்கெட் எடுத்தார், எக்கனாமி ரேட் 8.44. ஸோ என்னை பொறுத்தவரை குல்தீப் யாதவ் தான் அவங்களுக்கு மேட்ச் வின்னர். ரைட், அப்புறம் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு போயிடலாம். நிக்கலஸ் பூரான் என்னை பொறுத்த வரைக்கும் middle order finisher, fantastic player. தேவைப்பட்ட விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுவார், தேவைப்பட்ட ஃபீல்டிங்கில் அப்படியே ஜம்ப்பு கீழே விழுந்து பால் ஃபீல்ட் பண்ணுறதுல கன்னு மாதிரி இருப்பார். அதுக்காக மட்டும் சொல்லலை. போன ஐபிஎல் சீசனில் வந்து 358 ரன் எடுத்தாருங்க 15 மேட்சில். ஆமாம், ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 172. இந்த 100 ஸ்ட்ரைக் ரேட்டு 100, 102, 103லாம் வேலைக்கு ஆகாது. அதுவும் இந்தியன் பிச்சர்ஸில் அவர் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டு 172. இப்போ ரீசெண்டாக யூஏஇல் T20 league முடிஞ்சது இப்போ தான். இப்போ எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களா, இப்போ திடீர்னு பார்த்தா வேளச்சேரி லீக் கூட வந்தாலும் வரலாம். அந்த அளவு உலகம் ஃபுல்லாக T20 league நடக்குது. அதில் எம்ஐ எமிரேட்ஸுக்கு விளையாண்டாரு, மும்பை இந்தியன்ஸுக்கு எமிரேட்ஸ். அந்த டீமில் வந்து 354 ரன் அடிச்சார் 10 மேட்சில். ஆமாம், ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் அதுலேயும் 170.19. And is a left hander. Having a left hander is always a plus. நம்ம டீமில் பாருங்கள், யுவராஜ் சிங் போனதுக்கப்புறம் ஒரு பெரிய லெஃப்ட் ஹேண்டராக வந்த மாதிரியே தெரியல டீமில். அதே மாதிரி சுரேஷ் ரெய்னா போனதுக்கப்புறம்லாம் லெஃப்ட் ஹேண்டருக்குன்னா அதுக்குன்னே ஒரு வேல்யூ இருக்குது. ரைட், ஆனால் நிக்கலஸ் புரான் என்னோட சஜஷன். ரைட், பஞ்சாப் கிங்ஸை பார்த்துருவோமா டக்குன்னு. லியம் லிவிங்ஸ்டன் யார் பார்ப்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இங்கிலாந்து ஆல்ரவுண்டர். பவர் ஹிட்டிங்னா அவ்வளோ ஹிட்லர். பட்லர், பென் ஸ்டோக்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. இவருக்கு முன்னாடி அடிச்சாருன்னா 150 கிலோ 150 மீட்டர் சிக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காரு. அவ்வளோ பெருசாக சிக்ஸஸ் அடிக்கக்கூடியவர். அதுக்காக மட்டும் சொல்ல, முடிஞ்சு போன ஐபிஎல் சீசனில் 279 ரன்ஸ் அடிச்சார் 9 மேட்சில். ஆமாம், ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளோ? 163. Power hitting at its best பார்க்கணும். இவரோட பவர் ஹிட்டிங் பாருங்கள். ஸ்பின்னரோ ஃபாஸ்ட் பவுலரோ நின்ன இடத்துல க்ரீஸ்லேருந்து லாஃப் பண்ணக்கூடியவர். அக்கேஷனல் பவுலர் வேறு அவர். ஆமாம், பவுலிங் வேறு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு வந்து 2 ஓவர் போட்டு போயிட்டு. So you can get you wickets also, Liam Livingstone for Punjab Kings. Right, அப்புறம் யார்? ஆர்சிபிக்கு போயிடலாமே. எல்லாம் டக்குன்னு விராட் கோலின்னு கை தூக்குவீங்க. நோ, ஃபேப் டுப்ளசி ஆர்சிபியை பொறுத்தவரை. ஏன்பா அவர் எங்கே என்ன பண்ணார்? விராட் கோலி தானேன்னுவீங்க. கப்பு ஜெயிக்கல, இத்தனை 16 வருஷமாக விளையாடுற, அது மட்டும் ரீசன் இல்லை விராட் கோலியை. ஃபேப் டுப்ளசி எதுக்கு சொல்கிறேன்னா, போன சீசன் ஐபிஎல் முடிஞ்சதில்ல, அதில் 730 ரன்னுங்க ஹையஸ்ட் அவர் தான் ஆர்சிபிக்கு. அதுக்கப்புறம் தான் கோலியை 639 ரன்னு, அதுக்கப்புறம் தான் மேக்ஸ்வெல் 400 ரன்னு. ஸோ ஐபிஎல் போன சீசன் 730 ரன்ஸு நம்பர் 1 ஃபார் ஆர்சிபிக்கு. அது மட்டும் இல்லை, ஐபிஎல் 22லேயும் இவர் தான் நம்பர் 1. அமைதியாக அடிச்சுட்டு போயிடுவார். சிஎஸ்கேல இருந்த வரைக்கும் எல்லாருக்கும் வைப்ரண்ட்டாக தெரிஞ்சுது, அங்கே போனாலும் தெரியல. 2022 ஐபிஎல்ல 468 ரன் அடித்தார் ஃபேப் ஆர்சிபிக்கு. கோலியே 346 தான் அதில். See now you tell me. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சவுத் ஆஃப்ரிக்கா T20 முடிஞ்சதுனாலே ஜோஹன்ஸ்பர்க் டர்பன்லாம், அதில் வந்து அவர் 11 மேட்ச் விளையாடி 239 ரன்னு. நான் ஸ்ட்ரைக் ரேட்டாக 148.42. இன்டர்நேஷ்னல் விளையாடினாலும் கரண்ட்டாக மேட்ச் விளையாடிட்டு இருக்காரு. எல்லா லீகும் விளையாடுவார், உலகத்துக்கு லீக்லாம். So Faf du Plessis will be. அதுவும் இல்லாமல் எல்லாருமே விராட் கோலி அவுட் பண்ணுறதுலேயே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நைஸாக இந்தியன்லேருந்து இவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. சூப்பர் ஸ்டார் டீமில் இருக்கும்போது அவரை மேலே ஃபோக்கஸ் இருக்கும்போது இன்னொருத்தர் ஸ்கோர் பண்ணிட்டு போகிறது.
சரி, அப்புறம் யார்? ராஜஸ்தான் ராயல் போடலாமா? எஸ், யார்? யசஸ்வி ஜஸ்வால், டீனேஜ் சென்சேஷன், கலகரார் மனுஷன். T20யோ ஒன் டேயோ டெஸ்ட் மேட்சஸோ ரெண்டு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. யார் ஒருத்தர் லாங்கர் ஃபார்மேட்டில் நிறையா ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு consistency, temperament, session by session match விளையாடக்கூடிய இது இருக்கும் உங்களுக்கு will power. அதுபடி பார்த்தா யசஸ்வி ஜஸ்வால் லெஃப்ட் ஹேண்டர் வேறு, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஓப்பனிங்கில். போன ஐபிஎல் முடிஞ்ச ஐபிஎல் அங்கேருந்து அவரோட ஜேர்னியே ஸ்டார்ட் ஆச்சு. 625 ரன் அடிச்சார் 14 மேட்சில். ஆமாம், strike rate of 163 for Rajasthan Royal. இவ்வளோ அந்த டீமில் சஞ்சு சாம்சன் இருக்கார், பட்லர் இருக்கார். இருந்தாலும் நான் ஜஸ்வாலை தான் சொல்கிறேன். இங்கிலாந்துக்கு எதிரே இப்போ டெஸ்ட் மேட்சில் ரெண்டு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. In form batsman currently. Right, CSK பார்த்துருமா டக்குன்னு? யார்? நிறைய பேர் இருக்காங்க. பட் ருதுராஜ் கெய்க்வாட் என்ன கேட்டிங்கன்னா he will stand out. அவர் தான் முக்கியம். போன சீசன் கப்பு ஜெயிச்சதுக்கு அவரும் கான்வே ஓப்பனிங்கில் Ruturaj Gaikwad is very very important. ரீசெண்டாக டொமஸ்டிக்கில் கலக்கிட்டு இருக்காரு மனுஷன். ஒரு இன்டர்நேஷனல் விளாண்டார், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரே 100 அடிச்சார். MS Dhoni school of தாட்லேருந்து வந்திருக்காரு. சையத் முஸ்தாக் ட்ரோஃபி முடிஞ்சது இப்போ தான் டொமஸ்டிக் T20. மகாராஷ்டிராக்குள்ளார ஏகப்பட்ட ரன் எடுத்து வச்சிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். அவர் ஆள் பார்த்தா நீங்கள் பெரிய பெரிய சிக்ஸ் எல்லாம் அடிப்பாரான்னு யோசிப்பீங்க. ஷார்ட் பிச்சா டக்குன்னு போய் அப்படியே பளிச்சுன்னு ஒரு அடி, பாயிண்ட்ல ஃபோர் இல்லையா, மிட் விக்கெட்டில் புல்லு சிக்ஸு, எல்லா விதமான ஷார்ட்ஸ் அவருக்கு இருக்குது. ஸோ சிஎஸ்கேனா I will go for him. Then Mumbai Indians, yes, arch rivals CSK Mumbai. அவர் யாரும் சொல்ல போறீங்க? நிறைய பேர் இருக்காங்க. ஹார்திக் பாண்டியா பெங்கன்னும் என்றைக்கோ ஒரு நாள் பேட்டு தூக்கின்னு வந்தாலும் வேலைக்கு ஆகாது. சூரியகுமார் யாதவ் தான். இப்போதைக்கு ஆங்கிள் இன்ஜுரி ரெக்கவர் ஆகிட்டான்னு மிஸ்டர் 360 ஏபி டிவிலியர்ஸ்க்கு அப்புறம் கிரவுண்டு ஃபுல்லாக அடிக்கக்கூடிய ஒரே ஆள் இவர் தான். உட்காந்துட்டு அடிக்கிறது, தில் ஸ்கூப்பு, அஞ்சாவது ஸ்டெம்ப்லேருந்து ஆஃப் ஸ்டம்ப்லேருந்து புல் பண்ணி லெக் சைடில் அடிக்கிறது, எல்லாத்துலேயுமே அவர் மாஸ்டர். முடிஞ்சு போன ஐபிஎல் சீசன், போன சீசன் 605 ரன் எடுத்தார் 16 மேட்ச்சில், ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 18.13. ஆமாம், இந்தியா T20 கேமும் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார். நாலாவது இன்டர்நேஷனல் 100 அடிச்சார் சவுத் ஆஃப்ரிக்கா ரீசெண்டாக ஜோஹன்னஸ்பர்கில். So is a fantastic player. அதனால சூரியகுமார் யாதவ். ரைட், அப்புறம் யார்? குஜராத் டைட்டன்ஸ், அவருக்கு போயிடலாமா? எஸ், ராஷித் கான். என்னை பொறுத்தவரை leg spinner might be expensive but they're wicket taker. நான் எப்போதும் சொல்கிறது தான். ஆனால் இவர் எக்ஸ்பென்சிவ் கூட கிடையாது. விக்கெட் டேக்கர் மட்டும் இல்லை, வெரி எக்கனாமிக்கல் பவுலர். போன IPL 22, 23 ரெண்டுமே கம்பைன் பண்ணி சொல்கிறேன். நான் குஜராத் டைட்டன்ஸ் ஒன்று கப்பு ஜெயிச்சதும் ஒன்று ஃபைனலுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் ராஷித் கான் தான். இந்த ரெண்டு சீசனுமே அவர் 46 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு T20யில். அதுவும் 33 மேட்சஸில் எக்கனாமி ரேட் ஆஃப் 7.43 தான். தேவைப்பட்ட பேட்டிங் பண்ணுவார் மனுஷன். திடீர்னு வந்து மூணு சிக்ஸ் அடிச்சு கொடுப்பார். ஏன்னா அவர் match winner, hit lot of sixes அடிச்சவர். ஆப்கானிஸ்தானுக்கு ஆகட்டும், ஃப்ரான்ச்சைஸுக்கு ஆகட்டும், all over the world franchise வர விளையாடுறாரு. Leg spinner, so note it அவர். அப்புறம் யாருப்பா? KKR, S, Shahrukh Khan team. அவரை யார் சொல்ல போகிறேன்? யார்? ரிங்கு சிங். அவரை விட்டா எப்படி? வேறு யார்? ரசலை கூட நான் சொல்ல மாட்டேன். ரசல்லாம் ஃபேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இன்னும் 1 ஆர் 2 சீசனு, அவ்வளோ ஒன்றும் அவர் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தெரியல. ரசல் ரசல் ரசல்னு சொல்லுவோமே தவிர ஒன்றும் இல்லை இப்போ. ஏன்னா வயசாகுது ஒன்று, அவுட் ஆஃப் ஃபார்ம். இன்டர்நேஷனல் யார் விளையாடலையோ அவங்களுக்கு கஷ்டம். ரிங்கு சிங் ரீசெண்டாக இந்தியாவுக்கு ரெப்ரசென்ட் பண்ணார். ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்குள்ளேயே வந்துட்டார். அதில் ஃபினிஷ் பண்ணிட்டு போனார். போன சீசன் என்ன பண்ணுங்களா, அஞ்சு சிக்ஸ் அடிச்சார் ஒரு போலரை, மறந்துட்டேன் யாருன்னு.
Rinku Singh KKR IPL போன சீசனில் 474 ரன்னுங்க 14 மேட்சில், ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 149.52. இதுதான் ரிங்கு சிங். ஸோ மொத்தம் 10 டீமும் நான் சொல்லிட்டேன். I think எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters. பாயிண்ட்ஸோடு நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் கூட்டம் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். முறை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.